சவீதா பொறியியல் கல்லூரியில் முற்றிலும் நெகிழ்வு திறனுள்ள தேர்ந்தெடுப்பு அடிப்படையிலான கிரெடிட் திட்டம் அறிமுகம். இந்தியாவில் இதனை அறிமுகம் செய்யும் முதல் உயர்கல்வி நிறுவனம் இதுவே என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் பொறியியல் கல்வியை தனி பயனுள்ளதாக ஆக்கும் ஒரு முன்னோடித்துவ முயற்சியாக 2019ஆம் ஆண்டின் புதிய கல்விக் கொள்கையின் ஒரு அடித்தள அம்சமாக இருந்த தேர்ந்தெடுப்பு அடிப்படையிலான கிரெடிட் சிஸ்டமை அறிமுகம் செய்திருக்கும் இந்நாட்டின் உயர்கல்வி நிறுவனங்களில் முதலாவது என்ற பெருமையை சவீதா பொறியியல் கல்லூரி பெற்றிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டிருக்கின்ற சுயாட்சி பெற்ற கல்லூரியான இது Flexi Learn என்ற இத்திட்டத்திற்காக காப்புரிமையையும் பெற்றிருக்கிறது. மாணவர்களது கல்வி பயணத்தை முற்றிலும் அவர்களின் விருப்ப தெரிவுக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்ள முற்றிலும் நெகிழ்வு திறன் கொண்ட ஒரு தனித்துவமான கிரெடிட் சிஸ்டமாக Flexi Learn வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. Flexi Learn வணிக குறியீட்டை பெற்றிருக்கும் நெகிழ்வை கொண்டாடுவதற்காக இன்று ஏற்பாடு செய்து நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் புதுடெல்லியைச் சேர்ந்த அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலின் உறுப்பினர் செயலர் புரொஃபசர் ராஜீவ் குமார், இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் சர்வதேச அறிவியல் ஒத்துழைப்பு அமைப்பின் மேனாள் தலைவர் டாக்டர் SK Varshini, சென்னையில் உள்ள இந்திய காப்புரிமைகள் அலுவலகத்தின் வணிக குறியீடுகள் மற்றும் புவியியல் சுட்டுமைகளுக்கான உதவி பதிவாளர் மகாலட்சுமி ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் இந்நாட்டில் உயர்கல்வியை தனி பயனாக்குதலுக்கான சவீதா பொறியியல் கல்லூரியின் முன்னோடித்துவமான முயற்சிகளை இந்த உயரதிகாரிகள் மனமாற பாராட்டி பேசினர். Flexi Learn என்ற இந்த புத்தாக்க அணுகுமுறை முதல் செமஸ்டரிலிருந்தே தாங்கள் விரும்பும் பாடப்பிரிவுகள், ஆசிரியர்கள், கால அட்டவணை மற்றும் தளத்தினை தேர்வு செய்ய மாணவர்களை அனுமதிக்கிறது. தங்களது முக்கிய பாடங்களை கற்று தேர்ச்சி அடையும் அதே நேரத்தில் சிறிய பல்கலைக்கழக பட்டங்களை அல்லது சிறப்பு பிரிவுகளில் தேர்ச்சி பெற அனுமதிக்கிற ஒரு சுய வழிகாட்டல் உள்ள கற்றல் முறையாக இது இருக்கிறது. 8 செமஸ்டர்களுக்கு பதிலாக 6 செமஸ்டர்களில் படிப்பை பூர்த்தி செய்வதற்கான சாத்தியத்தையும் வழங்குவது நெகிழ்வு திறனுள்ள இக்கல்வி திட்டத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். ஊதியம் பெறுகிற இன்டர்ன்ஷிப்களையும் மற்றும் அனுபவ ரீதியிலான கற்றலையும் இது ஏதுவாக்குகிறது. செயற்கை நுண்ணறிவால் ஏதுவாக்கப்படும் ஒரு தனி பயனாக்கப்பட்ட ERP மற்றும் கற்றல் மேலாண்மை அமைப்பின் ஆதரவை பெறுகிற Flexi Learn கல்வித்தளத்தில் புத்தாக்கத்தை அறிமுகம் செய்வதில் சவீதா பொறியியல் கல்லூரியை முன்னணியில் நிலை நிறுத்தி இருக்கிறது என்பது அந்த கல்லூரிக்கு மேலும் ஓர் சிறப்பு.
Because technology changes every day, there are many studies by World Economic Forum and reputed agencies that say 80% of the jobs are not going to be there by 2030. New jobs are going to appear, but no one knows what jobs are going.